எனக்கு இப்ப என்ன ஆச்சரியம்னா, வேதம் சொல்லுது அந்த மண்டபத்துல குருடர், செவிடர், சப்பானி, சூம்பின உருப்புடையவர்லாம் இருந்தாங்களாம். அத்தனை பேர் இருந்தாங்க. இப்ப இயேசு எல்லார் கண்ணுக்கு முன்னாடி தானே செஞ்சார். எல்லார் கண்ணுக்கு முன்னாடி தான் 38 வருஷம் இருந்தவனை எழுப்பிட்டார். இவனை எழுப்பி இவன் வந்து படுக்கையை தூக்கிட்டு எந்திரிச்சு நடக்கிறான். இது எல்லாமே பாக்குறாங்க. ஆனா அந்த மண்டபத்தில் இருக்கிற வேற ஒருத்தன் கூட இயேசுவை கூப்பிடல. ஏன்னா நாங்க சில நேரத்துல மருத்துவமனையில யாராவது நம்மளுடைய சபையை சேர்ந்தவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க முடியாம படுத்திருக்கும் போது அவங்கள பார்க்க விசாரிக்க போறது உண்டு. ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி அவங்க விசுவாசத்தை பலப்படுத்துற மாதிரி வார்த்தைகளை சொல்லி அவங்களுக்கு பிரேயர் பண்ணுவோம். ஒரு முறை கூட நாங்க ஒருத்தருக்கு ஜெபம் பண்ணிட்டு வந்ததே கிடையாது. 38 வருஷம் இருந்தவன் இந்த இயேசு எழுப்பிட்டாரே, என்னையும் எழுப்புவாரா? அப்ப அந்த கூட்டத்தில் இருக்கிறவனுக்கு மாறணும்ன்ற விருப்பமே, அவன் குளத்துல குதிச்சுதான் சரியாகணும்னு நினைக்கிறானே ஒழிய இயேசு கொடுக்குற அற்புதத்தை வாங்க ரெடியா இல்ல. இப்போ இந்த வியாதியஸ்தன் ரீசன் இயேசு கிட்ட ரீசன் சொல்லிட்டு இருக்கான். ஆமா, நான் வந்து சுகமாகணும்னு தான் வந்தேன், ஆனா என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும், இந்த குளத்தில் ஒரு கண்டிஷன் இருக்கு சார், எப்பாவது ஒரு தூதன் வருவான், அந்த தூதன் கலக்கும் போது குதிச்சிடணும், அப்பதான் நம்ம சுகமாக முடியும். தூதனே எப்பாதான் வராரு, அப்ப பார்த்து எனக்கு உதவி செய்ய வரமாட்டேங்கிறான். அவன் அவனுக்கு தான் பார்க்கறான். அவன் போய் வேணும்னா என்ன பண்றான், குதிச்சு. சரி, என்ன இத்தனை வருஷம் பார்த்து அவன் சுகமாயிட்டான்ல, டேய் சரிடா நான் இப்போ சுகமாயிட்டேன், அடுத்த தூதன் வரப்போ உன்னை ஹெல்ப் பண்ணி உன்னை சுகமாக்கி நம்ம ரெண்டு பேரும் போகலான்னு ஒருத்தன் கூட அது வரைக்கும் சொன்னதில்லை. நான் சொல்றேன், இதுதான் உலகம். ஓகே, ஒருத்தன் கூட வரல. நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்திக்கிறான். இப்படியே சொல்லிட்டு இருக்கிற போது இப்ப இயேசு இவன் கதையை கேட்கவே மாட்டேங்கிறார். அடுத்தது இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? இயேசு அவனை நோக்கி என்ன சொன்னாரு?
படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார்.
தம்பி, தூதன் வர்றான் வரல, கலக்கிறான் கலக்கல, தூக்க ஒருத்தன் வர்றான் வரல, அடுத்தவன் என்னமோ பண்ணிட்டு போறான், நீ எந்திரி. What are you doing? நீ எந்திரி. அவனை நோக்கி என்ன சொல்றாருன்னா, எந்திரி மேல. நான் சொல்லிட்டேன், நீங்க எழுந்தால் வாழ்க்கை மாறும். நீங்க எழுந்தா ஒரு மாற்றம் வரும். If you rice, நீங்கள் எழுந்தால், எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு. இவ்வளோ நேரமா என்னால என் சூழ்நிலையை மாற்ற முடியும்னு அவன் நினைக்கவே இல்லை. நான் சொல்லட்டுங்களா, இதுல கிரேட்டஸ்ட் ட்ரூத் இருக்கு, இதுல நற்செய்தி இருக்கு, இதுல சுவிசேஷம் இருக்கு. 5 மண்டபம் செய்ய முடியாதது ஒரு இயேசு செய்கிறார். 5 ஆகமம் செய்ய முடியாதது இயேசுவால செய்ய முடியுங்கிற. 5 ஆகமம் என்ன கேட்கணும்னா, இதை செஞ்சையா அதை செஞ்சையா, தூதன் வரப்ப முழிச்சிருந்தியா, தூதன் வரப்ப உள்ள குதிச்சையான்னு கேட்கும். ஆனா இயேசு நீ என்னன்னு கேட்க மாட்டாரு, நான் உன்னை எழுப்ப வந்திருக்கேன்னு சொல்லுவாரு. இயேசு வரும்போது விடுதலையாக்குகிறவர். Christ comes to deliver you. அவர் வந்து உங்களை விடுதலையாக்குகிறார். ஒரு இயேசு வருகிறார், வந்து சுகமாக்குகிறார். இப்ப இவன் சுகமாயிட்டான். சுகமாயிட்டு பாருங்க, படுக்கை எடுத்துக்கிட்டு ஊருக்குள்ள நடந்து போறான்.
அங்கேயும் பாருங்க, குறை பேசுறவங்க தான் இருக்கிறாங்களே ஒழிய அப்ரிஷியேட் பண்றதுக்கு ஆள் இல்லை. 38 வருஷம் படுத்திருந்தவன் எந்திரிச்சானா, அது ஓய்வு நாளாக இருந்தானா எந்த நாளாக இருந்தானே, சுகமாயிட்டானே, உன்னால் அந்த சுகத்தை கொடுக்க முடியுமா? இன்னைக்கு நிறைய நேரத்தில் சட்டம் பேசுறதுக்கு தான் இருக்கிறோமே ஒழிய கர்த்தருடைய கிரியை கொண்டாட ஆட்களை காணோம். சட்டம் பேசுறோம், இது இப்படி செய்யலாமா, அது இப்படி செய்யலாமா, இது இப்படி செய்யலாமா, ஓய்வு நாளில் ஒருத்தனை சுகமாக்கலாமா. இன்னைக்கு சுகத்தை பற்றி பேசலைனாலும் மற்றதை பற்றிலாம் பேசிட்டு இருக்கிறோம். இப்படி ஊழியம் செய்யலாமா, அப்படி ஊழியம் செய்யலாமா, இப்படி பாட்டு பாடலாமா, இப்படி சபைக்கு வரலாமா. நான் என்ன சொல்றேன், எதையும் பார்க்காதீங்க, கர்த்தரை பாருங்க. நீங்க இருக்கிற இடத்துல if you can focus on God, தேவனை பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கும். எனக்கு இப்ப என்ன ஆச்சரியம்னா, வேதம் சொல்லுது, அந்த மண்டபத்துல குருடர், செவிடர், சப்பானி, சூம்பின உருப்புடையவர்லாம் இருந்தாங்களாம். அத்தனை பேர் இருந்தாங்க. இப்ப இயேசு எல்லார் கண்ணுக்கு முன்னாடி தானே செஞ்சார். எல்லார் கண்ணுக்கு முன்னாடி தான் 38 வருஷம் இருந்தவனை எழுப்பிட்டார். இவனை எழுப்பி இவன் வந்து படுக்கையை தூக்கிட்டு எந்திரிச்சு நடக்கிறான், இது எல்லாமே பார்க்குறாங்க. ஆனால் அந்த மண்டபத்தில் இருக்கிற வேற ஒருத்தன் கூட இயேசுவை கூப்பிடல. நம்மளா இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? சாமி என்னையும் வந்து என்ன பண்ணுங்க, சுகமாக்குங்க. ஏன்னா நாங்கள் சில நேரத்தில் மருத்துவமனையில் யாராவது நம்மளுடைய சபையை சேர்ந்தவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க முடியாமல் படுத்திருக்கும் போது அவங்கள பார்க்க விசாரிக்க போகிறது உண்டு. அவங்கள விசாரிக்கும் போது படுத்த படுக்கையில் இருக்கும்போது அவங்களுக்கு நாங்கள் ஒரு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி பலப்படுத்தி அவங்க விசுவாசத்தை பலப்படுத்துகிற மாதிரி வார்த்தைகளை சொல்லி அவங்களுக்கு ப்ரேயர் பண்ணுவோம். ஒரு முறை கூட நாங்கள் ஒருத்தருக்கு ஜெபம் பண்ணிட்டு வந்ததே கிடையாது. ஏன் தெரியுமா? இவங்களுக்கு ஜெபம் பண்ணும்போதே பக்கத்தில் இருக்கவங்க எந்திரிச்சு உட்காந்துருவாங்க, எங்களுக்கும் ஒரு ஜெபம் பண்ணிட்டு போயிருங்களேன். ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. எங்களுக்கு ஒரு கஷ்டம்னா எங்களுக்கு ஒரு ஜெபம் ஒருத்தர் இருக்கும்போது அவங்க நம்மளுக்கும் 38 வருஷம் இருந்தவன் இந்த இயேசு எழுப்பிட்டாரே, என்னையும் எழுப்புவாரா? அப்ப அந்த கூட்டத்தில் இருக்கிறவனுக்கு மாறணுன்ற விருப்பமே, அவன் குளத்துல குதிச்சு தான் சரியாகணும்னு நினைக்கிறானே ஒழிய இயேசு கொடுக்குற அற்புதத்தை வாங்க ரெடியா இல்லை. மனசெல்லாம் இப்ப எந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னா, இருந்துட்டோம் இவங்களோடைய, அப்படியே என்ன பண்ணிடலாம், இருந்துடலாம். கஷ்டத்தோடையே இருந்துட்டோம், கடன் வாங்கி பழகிட்டோம், கடன் வாங்கியே ஓட்டிடுவோம். பலவீனம்னு வந்துருச்சு, பலவீனத்தோடையே இருந்துருவோம். இதுக்கு மேல நம்மளால முடியாதுன்னு நினைக்கிறீங்க. எதை ஒண்ணு முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க அடைய முடியாது. எதை விரும்புகிறீர்களோ அதை சீக்கிரத்துல கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஆமென்.